வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சங்கிலி பணிஸ் தான் செய்ய போகிறோம். பொதுவாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற இந்த சங்கிலி பணிஸை நாங்கள் வீட்டிலேயே இலகுவாக செய்து கொள்ளலாம். இப்போ இதை நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதல் இதுக்கான மாவை குழைச்சி கொள்ள போகிறோம். இந்த மா குழைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அதில் அளவுகளை பார்ப்போம். கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளுங்க 300 கிராம், சீனி 75 கிராம். இந்த சீனி இந்த மாவை குழைக்கிறதுக்கு மட்டும்தான், பிறகு நாங்கள் மேலே தூவுறதுக்கு புறம்பா எடுத்துக்கொள்ளலாம். அதோட ஈஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கிராம் ஈஸ்ட் இருக்குது. பட்டர் எடுத்திருக்கிறேன் 50 கிராம் பட்டர். இதோட தண்ணி இளம் சூடான தண்ணியாக எடுத்துக்கொள்ளுங்க. இதுண்ட அளவு சரியாக நீங்கள் 120 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல அளவாக இருக்கும். மற்றது உப்பு அரை தேக்கரண்டி சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது இப்போ இவ்வளவு தான். இப்போ நாங்கள் முதல் இந்த மாவை எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். முதல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இந்த ஈஸ்ட்டை நொதிக்க விட்டு கொள்ளணும். இது இப்போ நாங்கள் வேறொரு சின்ன ஒரு டிஷ்ஷில் மாற்றிக்கொள்கிறேன். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவான சீனி சேர்த்துக்கொள்கிறேன். அந்த எடுத்து வச்சுக்கிற சீனிலேயே அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். இதோட நாங்கள் அந்த மாவை குழைக்க வச்சிருக்கிற அந்த தண்ணியில் தான், அது கொஞ்சம் இளம் சூடான தண்ணி, அதில் ஒரு 3 மேசக்கரண்டி அளவான தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். விட்டுட்டு ஒருக்கா கலக்கிட்டு இது ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு விட்டோம்னு சொன்னால் இது நல்லா அந்த பொங்கி வரும், நொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு விட்டு கொள்ளணும். இப்போ நாங்கள் அந்த ஈஸ்ட்டை நொதிக்க விடுற அந்த நேரத்துக்கு இதுக்கான மாண்ட அந்த உலர் பொருட்களை கலந்து கொள்ளுவோம். இப்போ எடுத்து வச்சுக்கிற மாவு எடுத்துக்கொள்கிறேன். இதோட சீனி, இதோட உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்பு அரை தேக்கரண்டி உப்பு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இது ஒருக்கா எல்லாம் சேர்ற அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இந்த நேரம் அங்கால ஈஸ்ட்டும் நொதிச்சு வந்துட்டுது. இப்போ அதை இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். பாருங்க, இப்படி நல்லா பொங்கி வந்திருக்கணும். இதை சேர்த்துட்டு இப்போ இதை குழைக்கிறதுக்கு நாங்கள் அந்த எடுத்து வச்சிருக்கிற தண்ணி இதையும் சேர்த்து இதோட சேர்த்து இந்த மாவை நல்லா குழைச்சி கொள்ள போகிறோம்.
தண்ணி பாருங்க, நான் முழுதும் சேர்த்துட்டேன். என்று சொன்னால் இது நல்ல அளவான தண்ணி. இந்தளவு மாவு எடுத்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நல்ல அளவான தண்ணி இது. இப்போ இதை நல்லா குழைச்சி கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இப்படியே குழைச்சி கொள்கிறேன். இப்போ பாருங்க, மாவெல்லாம் கலந்தாச்சுது. கலந்து ஒருக்கா கொஞ்சம் நேரம் தான் குழைச்சிருக்கிறேன். இப்போ இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்சிருக்கிற பட்டரையும் சேர்த்து குழைக்க போகிறோம். பட்டரையும் எல்லாம் போய் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு குழைக்க இனி நல்ல ஒரு தன்மைக்கு வரும். அந்த அளவுக்கு குழைச்சி கொள்வோம். இது நீங்கள் ஒரு வேளை மிஷினில் குழைக்கிறீங்களா இருந்தால் இது ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இப்படியே குழைச்சி கொள்ளுங்கோ. கையால் தான் குழைக்கிறீங்களா இருந்தால் நல்லா அந்த ஒட்டுப்படாத நல்ல ஒரு மென்மையான ஒரு தன்மைக்கு வரணும். அந்த அளவுக்கு குழைச்சி விட்டு கொள்ளணும். இப்படியே நான் இதை சேர்த்து குழைச்சி விட்டு கொள்ள போகிறேன். இப்போ இந்த மா நல்லா குழைச்சாச்சுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை எடுத்து வேற ஒரு சட்டியில், அது கொஞ்சம் சட்டிக்கு பட்டர் பூசிட்டு அதில் வச்சு கொள்ள போகிறேன். என்று சொன்னால் இப்படியே ஒரு அரை மணி தியாலம் அளவுக்கு விட்டோம்னு சொன்னால் தான் அது நாங்கள் ஈஸ்ட் சேர்த்துருக்கிறோம். அதால் அது இன்னும் கொஞ்சம் அந்த அதை ஆக்டிவேட் ஆகி கொஞ்சம் பொங்கி வரும். இப்போ இதுக்கு மூடியை போட்டு நல்லா இறுக்கமாக மூடி விடுங்க. இல்லைன்னு சொன்னால் நல்ல பொலித்தினால் இறுக்கமாக மூடிட்டு ஒரு அரை மணித்தியாலம் விட்டுக்கொள்ள போகிறேன். இனி அரை மணித்தியாலத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ இந்த மா நாங்கள் விட்டு ஒரு அரை மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நாங்கள் இனி சம அளவு துண்டுகளாக எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் இதை ஒரு 6 துண்டாக ஆக்கி கொள்ள போகிறேன். உங்களுக்கு நீங்கள் இந்த சங்கிலி பணிஸ் எந்த அளவில் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து இந்த உருண்டையில பிரித்து எடுத்து கொள்ளுங்க. பாருங்க, இப்போ நாங்கள் எடுத்துட்டோம். இனி இதை நீட்டு நீட்டாக உருட்டி கொள்ள போகிறோம். கடைகளில் கொஞ்சம் பெருசாக செய்திருக்கும். அதுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் இந்த இதை அளவு ஒரு 4 செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய சங்கிலி பணிஸாக இருக்கும். இப்போ இதை இனி எப்படி உருட்டுறேன்னு பார்ப்போம். கீழே இதை நீங்கள் உருட்ட முதல் கொஞ்சம் மாத்தூவி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உருட்டுறதுக்கு சுகமாக இருக்கும்.
இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்படி கொஞ்சம் நீட்டாக்கி போட்டு ஓரளவு நீட்டாக சும்மா இருக்கா உருட்டி போட்டு திருப்பி என்ன செய்ய போகிறோம்னா, திருப்பி எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு திருப்பி ஒரு அரை மணித்தியாலம் திருப்பி விட்டு கொள்ளணும். ஒவ்வொரு காலம் நாங்கள் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு முறை செய்து செய்து திருப்பி நாங்கள் ஒரு அரை மணித்தியாலமோ ஒரு மணித்தியாலமோ விட்டோம்னு சொன்னால் தான் நல்லா இருக்கும். இதை இப்படி எடுத்து இன்னொரு தட்டில் வச்சுக்கொள்ள போகிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் இப்படி உருட்டி உருட்டி எடுப்போம். இது இப்போ எல்லாம் உருட்டி எடுத்து வச்சிருக்குது. இப்போ சும்மா சின்னனாக தான் உருட்டி இருக்கிறோம். பிறகு நாங்கள் திருப்பி உருட்டணும். இப்போ இதை திருப்பி நல்லா பொழுத்தினாலேயோ என்னவோ நல்லா இறுக்கமாக மூடுங்கோ, காயக்கூடாதுமா. மூடி போட்டு திருப்பி ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் அளவுக்கு விட்டுக்கொள்ளலாம். விட்டுட்டு பிறகு இதுதான் முக்கியம், ஒவ்வொரு காலம் நீங்கள் ஒவ்வொரு படிகளுக்கும் இடையில் இப்படி மூடி கொஞ்ச நேரம் விட்டுக்கொள்ளணும். இது நான் இப்போ ஒரு 45 நிமிஷம் அளவுக்கு விட்டுருந்தேன். நான் உங்களுக்கு பார்க்கக்கே தெரியுது பாருங்கோ, கொஞ்ச நாள் எல்லாம் ஊதி பெருசாக வந்திருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இனி திருப்பி எடுத்து திருப்பி இனி நாங்கள் இதை உருட்டி அந்த சங்கினி பனுசுன்ற அந்த உருவத்துக்கு சுற்றி எடுத்துக்கொள்ள போகிறோம். இதை நான் அந்த முதல் உருட்டின அந்த தட்டத்திலேயே உருட்டி கொள்ள போகிறேன். நீங்கள் சுத்தமான ஒரு மேசையில் கூடி எல்லாம் மேசையெல்லாம் நல்லா துடைச்சி தந்துட்டு அதில் வச்சு கூடி உருட்டி கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இதை எடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்ல மெல்லிசாக உருட்டணும். ஆக மெல்லிசும் இல்லை பாருங்க, இப்படி இந்த அளவு மெல்லிசாக நீட்டாக நீட்டாக உருட்டி கொள்ளுவோம். சும்மா அப்படி இழுத்து விட்டீங்கன்னாலே சரி, நல்லா எல்லாம் உருட்ட தேவையில்லை. இப்படி உருட்டிட்டோமில்லோ, இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இனி நாங்கள் எந்த தட்டில் பேக் பண்ண போகிறோமோ அதிலேயே எடுத்து சுற்றி வச்சு கொண்டோம்னு சொன்னால் சுகம். இப்போ நான் அந்த தட்டத்தை எடுத்து அதில் இப்படி சுற்றி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் இது இந்த தட்டம் தான் அவனில் வச்சுக்கொள்ள போகிறேன். அதால் இப்போ இதில் எடுத்து நாங்கள் அந்த உருட்டி வச்சிருக்கிற மாவு இருக்குல்ல, அதை எடுத்து இப்போ இதில் சுற்றி வைக்க போகிறோம். இது சுத்தக்க பாருங்க, இப்படி சுற்றணும். மற்ற ஒவ்வொரு சுத்துக்கு இடையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். ஏனென்று சொன்னால் இப்படி இடைவெளி சுற்றுங்க. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் நேரத்தில் இது திருப்பியும் வைக்க போகிறோம், அப்போ இன்னும் கொஞ்சம் அது பொங்கி வரும். அதால் இப்படி ஒவ்வொன்றுக்கு இடையிலையும் இடைவெளி வர மாதிரி இப்படி சுற்றி வையுங்க. இப்போ இதை மாதிரி ஒரு தட்டுக்கு உங்களுக்கு எத்தனை வைக்கணுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. ஆனால் இடைவெளி கொஞ்சம் வச்சு வச்சு வைக்கணும். நான் ரெண்டு தட்டில் வச்செடுக்க போகிறேன். அதால் ரெண்டு தட்டுலையும் இப்போ இப்படி சுற்றி வைப்பேன். இப்படி நல்ல இடைவெளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. விட்டிங்கன்னா தான் அது பிறகு நாங்கள் பேக் பண்ணி எடுக்க கையும் நல்ல அளவாக இருக்கும் பார்க்க அந்த சங்கிலி பணிஸ். இப்போ இதில் மூண்டு வச்சிருக்கிறேன். மற்ற தட்டிலையும் இதே மாதிரி மூண்டை இப்படி சுற்றி வச்சுக்கொள்ள போகிறேன்.
இப்போ பாருங்க, நான் 2 தட்டுலையும் 6 சங்கிலி பனுசுக்குரியதும் சுற்றி வச்சாச்சுது. இப்போ இதை திருப்பியும் நாங்கள் ஒருக்கா மூடி விட்டு கொள்ளணும். திருப்பி பழுத்தினால் மூடி திருப்பி ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் அளவுக்கு விட்டு கொள்ளணும். அப்படி விட்டோம்னு சொன்னால் தான் அது நல்லா திருப்பி ஒருக்கா இதெல்லாம் நல்லா ஊதி வரும். அப்போ தான் அந்த பனுஸ் நல்லா சாஃப்டாயும் இருக்கும். இப்போ திருப்பி மூடியை போட்டு விட்டு கொள்ளுவோம். விட்டுட்டு அதுக்கு பிறகு அவனுக்கு வைக்க பார்ப்போம். இது நாங்கள் இப்போ இப்படியே விட்டுருந்த நாங்கள் இப்போ அளவாக வந்துட்டு உங்களுக்கு மேலால் பார்க்கக்கே தெரியுது. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அவனில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அவனில் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 190 பாய்சியில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் அளவாக வந்துடும். இப்போ வச்சு எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ இதை நான் அவனில் இருந்து வெளியில் எடுத்துட்டேன். 10 நிமிஷத்தில் எடுத்துட்டேன். உங்களுக்கு மேலே பார்க்க தெரியும். உங்களோட அவனுக்கு இப்போ சில வேளை 10லேருந்து 15 நிமிஷம் கூடி ஆகலாம். இப்படி மேலே பாருங்க, உங்களுக்கு பார்க்க அந்த நிறத்தை பார்த்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ இதுக்கு மேலே சுகர் சிரப் பூசிக்கொள்ள போகிறேன். இது நான் ஏற்கனவே கேக்குகளுக்கு அந்த பூசுறது செய்ய இருந்ததால் உங்களுக்கு நான் செய்ய காட்டலை. இது சுகமாகவே செய்திடலாம். இந்த சுகர் சிரப் செய்கிறதுக்கு நீங்கள் 1 கப் சீனிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு சூடாக்கணும். சூடாக்க இதுக்கு நாங்கள் பாகு பதம் எல்லாம் பார்க்குறீங்க. இந்த சீனி கரையணும். சீனி கரைஞ்சு கொதிக்க தொடங்கக்க அளவாக இருக்கும். இதில் நான் சீனி 1 கப் சேர்த்து செய்யக்க எனக்கு அந்த இனிப்பு கொஞ்சம் குறைவாக வேணுமென்றதால் அப்படி செய்கிறேன். நீங்கள் வேணுமென்று சொன்னால் கொஞ்சம் சீனியை கூட்டி கூடி அந்த சுகர் சிரப் செய்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த பண்ணுக்கு உள்ளேயும் சீனி சேர்த்துருக்கிறோம், அதோடு இப்போ மேலேயும் சேர்த்து கொள்ள போகிறோம். அதால் நீங்கள் இப்படி செய்து போட்டு ஃப்ரிட்ஜில் அந்த சுகர் சிரப்பை வச்சுட்டு கேக்குகளுக்கெல்லாம் பூசிக்கொள்ளலாம். இப்போ இதை இப்போ இப்படி பூசிட்டு இதுக்கு மேலே சீனி தூவி விட போகிறோம். இதில் உங்களுக்கு சீனி தூவ பிடிக்கலைன்னு சொன்னால் போடாமல் விடுங்கோ. நான் கொஞ்சம் தூவி விட்டு கொள்ள போகிறேன். தூவினா தான் சாப்பிடக்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இதில் சீனி இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் இதில் சுகர் சிரப்பை போட்டுட்டு கொஞ்சம் பெரிய ஒரு தட்டில் சீனியை போட்டுட்டு அப்படியே திருப்பி வச்சு அப்படியே பிரட்டி கூடி எடுத்து கொள்ளலாம். நான் சும்மா தூவி விட்டு கொள்கிறேன். இப்போ நான் எல்லாத்துக்குமே எல்லாம் சீனி எல்லாம் போட்டாச்சுது. ஒரு கொஞ்சம் ஆறட்டும். ஆறினா பிறகு பிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் எடுத்த அளவில் பாருங்க, 6 தான் எனக்கு வந்திருக்குது. இது ஆக பெருசும் இல்லை, ஆக சின்ன இல்லை, அண்ணளவான ஒரு அளவு தான். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி மாவுண்ட அளவை எடுத்து எல்லாத்தின் அளவையும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி எடுத்து செய்து கொள்ளலாம். இப்போ இதை கொஞ்சம் ஆறட்டும். ஆறினா பிறகு பார்ப்போம்.
பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும், நல்லா சாஃப்டாக நல்லாவே வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் இப்படி செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த அளவுகளில் எடுத்து நான் இதில் சொன்ன முறையில் செய்வீங்கன்னு சொன்னால் பிழைக்காமல் இப்படி செய்து கொள்ளலாம். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.